ஒரு ஆண் வந்து பிறர் நலனில் ரொம்ப அக்கறையாக இருக்கணும். ஒரு பெண்ணின் நலனில் ஆண் வந்து ரொம்ப அக்கறையாக இருக்கணும். ஒரு பெண்ணுக்காக பெண்ணுடைய நலனில் வந்து ஒரு ஆண் வந்து ரொம்ப அக்கறையாக இருக்கணும். ஆனால் பெண் வந்து தனது நலனில் அக்கறையாக இருக்கணும். பெண்ணாகிய தனது நலனில் அக்கறையாக இருக்கணும். ஆனால் ஒரு ஆண் வந்து பெண்ணின் நலனில் அக்கறையாக இருக்கணும், தன்னுடைய நலனில் அக்கறையாக இருக்கக்கூடாது. ஒரு ஆண் வந்து தனது நலனில் அக்கறையாக இல்லாமல் தன்னை நம்புகிற அல்லது தன்னை சார்ந்திருக்கிற ஒரு பெண்ணின் நலனில் அக்கறையாக இருக்கணும். ஆனால் ஒரு பெண் வந்து ஒரு தன் நலனில் தான் அக்கறையாக இருக்கணும். ஒரு ஆணின் ஆணின் நலத்தின் நலனை விட தன்னுடைய நலன் தான் பெண்ணுக்கு பெருசாக தெரியணும். ஆணுக்கும் பெண்ணின் நலன் தான் பெருசாக இருக்கணும். அப்போ ஆண் பெண் இருவருக்குமே ஒரு பெண்ணின் நலன் தான் பெருசு. ஒரு பெண் வந்து சுயநலனுக்கு ரொம்ப முக்கியம் கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும். பெண் வந்து சுயநலனாக இருக்கணும். ஆண் வந்து பிறர் நலன் மீது அக்கறை இருக்கணும். பிறர்னா யார்? அது பெண் தான். அப்போ பெண்கிறவ பெண்ணாகிய தனது நலனிற்கு அதாவது முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது சுயநலனாக இருக்கணும், சுயநலனோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான். பெண் வந்து சுயநலவாதி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆண் வந்து சுயநலவாதி கிடையாது, பெண்ணின் நலனை விரும்புகிறவன். அப்போ ரெண்டு பேருமே பெண்ணின் நலனை விரும்புகிறவராக தான் இருக்காங்க. ஆண் பெண் இருவரும் பெண்ணின் நலனை விரும்புகிறவராக இருக்கிறார்கள். ஏன் வந்து பெண் வந்து தனது நலனில் சுயநலனில் அக்கறையாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு பெண்ணின் நலன்கிறது வந்து அவளை அவளோடு முடிந்து போகக்கூடிய விஷயம் இல்லை. அவளை சார்ந்த எல்லாருமே, ஒரு பெண் தனது நலனாக யாரை தன்னை சார்ந்தவர்கள் நலனோடு இருந்தால்தான் தனது நலன் தான் நலனாக இருக்க இருக்கு இருப்போம் என்று நினைக்கக்கூடியவள். ஒரு பெண்ணுடைய சுயநலன் எப்படிப்பட்டது அப்படின்னா, அவள் ரொம்ப சுயநலமாக இருக்கா அப்படின்னா தனது குடும்பம், தனது பிள்ளைகள், தனது கணவன், தனது அப்பா அம்மா, இதுதான் தனது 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 சுயநலனாக பெண் நம்புகிறாள். தன்னுடைய சுயநலன் என்பது, ஒரு பெண்ணின் சுயநலன் என்பது பெண்ணோடு முடிந்து போவதல்ல. பெண்ணின் பிள்ளைகள், பெண்ணின் கணவன், அப்பா அம்மா எல்லாரையும் தனது நலன், ஒரு தனது இவர்களை உள்ளடக்கியதுதான் தனது சுயநலன் என்கிற ஒரு புரிதலோடு வாழக்கூடியவள் தான் பெண். ஆனால் ஒரு ஆண் வந்து ஆணின் சுயநலன் என்பது அந்த ஆணை மட்டுமே ஆணோடு முடிந்து போகிறது. ஒரு ஆணின் சுயநலன் என்பது அந்த ஆணோடு முடிந்து போகிறது. ஆனால் ஒரு பெண்ணின் சுயநலன் என்பது அந்த பெண்ணோடு முடிந்து போவதில்லை. அந்த பெண், அந்த பெண் பெண்ணின் பிள்ளைகள், கணவன், மனைவி, கணவன், அப்பா, அம்மா, மாமனார், மாமியார், இப்படி தனது உறவுகள் அனைத்துமே தனது நலனுக்கு உட்பட்டவர்கள் ஒரு பெண் அப்படின்னு நினைக்கிறாவ. தன்னை சார்ந்தவர்கள், தனது உறவினர்கள், தனக்கு பிடித்தமானவர்கள் எல்லாருடைய நலனும் தனது நலனாக நினைக்கக்கூடியவள் பெண். அதான் ஒரு பெண்ணை பார்த்தா சுயநலவாதி மாதிரி தெரியும். ஆனால் அந்த சுயநலனை தான் ஒரு ஆணுன்னு விரும்புகிறோம். அந்த பெண்ணுக்கு அந்த சுயநலன் தான் அழகு. ஒரு ஆண்கிறவன் சுயநலனாக இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஆணின் சுயநலன்ல ஆணின் மட்டும்தான் இருக்கிறான். ஆனால் ஒரு பெண்ணின் சுயநலனுக்குள்ள ஒரு பெண் இருக்கிறா, அப்புறம் கணவன் இருக்கிறான், மனை அப்பா அம்மா, மாமனார் மாமியார், பிள்ளைகள் எல்லாருமே இருக்காங்க. ஒரு பெ ஒரு பேரம்பேத்தி இருந்தால் கூட அவங்களும் வந்துடுவாங்க.
ஒரு பெண்ணின் சுயநலனுக்குள் அவளை சார்ந்த உறவினர்கள், நண்பர்கள், அவளுக்கு பிடிச்சமானவங்க எல்லாருமே இருக்காங்க. ஆனால் ஒரு ஆணின் சுயநலனுக்குள் அந்த ஆண் மட்டும்தான் இருக்கிறான். அதனால் ஒரு ஆண் வந்து சுயநலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, தன்னை தவிர பிறர் நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். தன்னை தவிர்த்து விட்டு பிறர் நலன்கள், மனைவி, பிள்ளைகள், அப்பா, அம்மா, மாமனார், மாமியார், சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட், இப்படி பிறர் நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனால் ஒரு பெண்ணின் வந்து சுயநலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா ஒரு பெண்ணின் சுயநலன் என்பது அவளோடு முடிந்து போவதில்லை, அவளுடைய உறவினர்கள் எல்லாரோடைய, அவளுக்கு பிடித்தமான அத்தனை பேரையும் உள்ளடக்கியது தான் ஒரு பெண்ணின் சுயநலனாக இருக்கிறது. அதனால் அவளுக்கு பிடிச்சமானவங்க யாருக்கு என்ன நடந்தாலும் அவள் ரொம்ப கவலைப்படுவாள். அவர் தனக்கு தனக்கு நடந்த மாதிரியே அவள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாள். அதனால் அவளுடைய சுயநலன் ரொம்ப அழகானது. ஒரு பெண்ணின் சுயநலன் இருக்குல்ல, அது ரொம்ப அழகானது. அவள் தனது நல தனது சுயநலனாக தன்னை தன்னை மட்டுமே நினைப்பதில்லை, எல்லாத்தையும் தனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நினைக்கிறான். ஆனால் ஒரு ஆண் வந்து சுயநலன் அவனுக்கு வரும்போது அதில் அவன் மட்டும்தான் இருக்கிறான், வேறு யாரையும் அவன் அவன் எடுத்துக்குவான். அதனால் அவன் வந்து சுயநலனோடு இருக்கக்கூடாது. ஒரு ஆணின் சுயநலம் நல்லா இருக்காது, அழகு அழகு இல்லாது. ஆனால் ஒரு பெண்ணின் சுயநலனில் அழகு உண்டு. அதனால் வந்து ஒரு ஆண் வந்து பிறர் நலனில் அக்கறையாக இருக்கணும். பிறர் நலன்னா தன்னை தவிர பிறர், தனது அப்பா, அம்மா, பிள்ளைகள், மாமனார், மாமியார், மனைவி, இப்படி நண்பர்கள், இப்படி பிறர் நலனில் அக்கறை உடையவனாக இருக்க வேண்டும்.